இயேசு கிறிஸ்துவில் அன்பிணைந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நாம் இப்போது யூபிலி ஆண்டில் நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். யூபிலி ஆண்டில் எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக திருச்சபை நம்மை அழைக்கிறது. குழந்தை இயேசு திருத்தலம் கூடலூரில் எங்கள் பங்கு பார்த்தீங்கன்னா திருயாத்திரிகளின் திருத்தலமாக இதை அறிவிச்சிருக்காங்க. ஒவ்வொரு மக்களுக்கும் குழந்தை இயேசு பரிபூரண பலன்களை தருவார் என்ற நம்பிக்கையுடன் ஜெபம் செய்து போவோம். அதே போல் நாங்கள் இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் டெக்கரேஷன் பண்ணியிருக்கோம். இந்த டெக்கரேஷன் ஆனது எதிர்நோக்கு திருப்பயணிகள் சொல்ல ஒரு கான்செப்டில் நாங்கள் ஒரு மையமாக வச்சு நாங்கள் பண்ணியிருக்கோம். வாங்க, இந்த டெக்கரேஷன் நம்ம எப்படி சொல்லிட்டு பார்க்கலாம்.
எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக இது பார்த்திங்கன்னா நாம் நம்பிக்கையுடன் ஜெபிப்போம் பயனிடுவோம் என்ற ஒரு இதில் நாங்கள் கட் அவுட் வச்சுருக்கோம். இதே போல் யூபிலியின் முக்கிய நோக்கம், அதாவது மைய கருத்தான ஒற்றுமை, பங்கேற்பு, பணி ஆகியவை அடிப்படை பண்புகளை நாங்கள் எழுதி வச்சுருக்கேன். அதே போல் என்னென்னா இயேசுவின் திரு இருதயம், அதிலிருந்து வரும் இரத்தமும் தண்ணீரும் அந்த ஒரு கான்செப்டில் நம்ம நம்பிக்கையுடன் ஜெபிக்கும்போது இறைவன் அவருடைய இரக்கமும் கருணையும் நிறைவாக நம் மீது பொழிவார் என்ற நம்பிக்கையுடன் நாங்கள் இந்த திரு இருதயத்தை வச்சுருக்கோம். அதே போல் என்னென்னா நாங்கள் ஒவ்வொரு சிவருக்கும் ஒவ்வொரு கட் அவுட் வச்சுருக்கோம். அதே போல் கிரைஸ்ட் சிம்பிள் ஆல்ஃபா ஒமேகா தொடக்கம் முடிவுமானவர். அதே போல் தூயாவின் கனிகள் கொடைகளையும் நாங்கள் வந்து வச்சுருக்கோம். அது என்னென்னா ஞானம், மெய்யுணர்வு, அறிவுரைத்திறன், நுண்மதி, ஆற்றல், இறைப்பற்று, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இறையச்சம். இது பார்த்திங்கன்னா தூயவின் கொடைகளாகவும் தூயாவின் 7 கொடைகளை நாங்கள் வச்சுருக்கோம். அதே போல் என்னென்னா தூயாவின் கனிகள் அன்பு, மகிழ்ச்சி, அப்புறம் பார்த்திங்கன்னா அமைதி, பொறுமை, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம், பணிவு நயம், கனிவு, தாராள குணம், நிறை கற்பு. அதே போல் கிறிஸ்துவே அனைத்திற்கும் முதலும் முடிவுமானவர். அவர் தன்னை விட்டு சென்ற நற்கருணையும் நாங்கள் வச்சுருக்கோம். அதே போல் என்னென்னா நாங்கள் திராட்சை தோட்டம் வச்சுருக்கோம். இந்த திராட்சை பார்த்திங்கன்னா எல்லாமே பேப்பரில் செஞ்சது, அதாவது நியூஸ் பேப்பர்ஸில் வந்து செஞ்சது. இந்த திராட்சையை வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நியூஸ் பேப்பரும் சின்ன சின்னதாக உருட்டி அதை நாங்கள் கம்பில் ஒட்டி அதுக்கப்புறம் அது மேலே வாட்டர் பேஸ் பெயிண்ட் அடித்து இதை நாங்கள் மாட்டியிருக்கோம். இதில் நாங்கள் வந்து லைட் செட்டிங் கொடுத்துருக்கோம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இதை நாங்கள் சர்ச்சை சுற்றி நாங்கள் போட்டிருக்கோம். வெறும் பேப்பர்ஸ் தான். அந்த இலைகளாக இருக்கட்டும், அந்த தண்டாக இருக்கட்டும், அதற்கு அந்த பூவாக இருக்கட்டும், ஒரு குச்சை கட்டி நாங்கள் அந்த குச்சிலேருந்து எல்லாம் போகிற மாதிரி நாங்கள் செட் பண்ணியிருக்கோம். ஏறக்குறைய ஒரு 500க்கு மேற்பட்ட உருண்டைகளை சுருட்டி அதுக்கு மேலே நாங்கள் பெயிண்ட் பண்ணி அதை நாங்கள் இப்படி நாங்கள் சர்ச்சை ஃபுல்லாக தொங்க வச்சுருக்கோம் பாருங்கள். நான் திராட்சை கொடியில் எப்படிலாம் திராட்சை தொங்கணும் அப்படி சொல்லிட்டு நாங்கள் வச்சுருக்கோம். நாம் இயேசுவோடு இணைந்திருந்தால் நாம் மிகுந்த கனி தருவோம். கொடியுடன் கிளைகள் சேர்ந்திருக்கும் போது மிகுந்த கனி தருவது போன்று நாம் இயேசுவோடு இணைந்திருக்க வேண்டும். அதே போல் என்னென்னா நாங்கள் மேலே அந்த பேப்பர்ஸ் அந்த கட்டிங்கும் யூபிலி ஆண்டோட அந்த லோகோவோட அந்த கலர் வச்சுருக்கோம். இந்த கலர் பார்த்திங்கன்னா ரெட்டு, எல்லோ, க்ரீனு, ப்ளூ இந்த இதில் நாங்கள் வடிவமைச்சிருக்கோம். நாம் யூபிலி ஆண்டில் தூயாமை கனிகளையும் கொடைகளும் நிறைவாக பெற்று அதன் பின் அவரோட கொடைகளும் கனிகளையும் நாம் பின்பற்ற நம்மை வாழ நம்மை அழைக்கப்படுகிறது. அதே போல் என்னென்னா சர்ச்சு லெஃப்ட் சைடில் நாங்கள் யூபிலி ஆண்டோட அந்த லோகோ வச்சுருக்கோம். இயேசுவே நம்பிக்கையின் முதலும் முடிவுமானவர் என்ற ஒரு கருத்தோடு நாங்கள் எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக நாங்கள் இதை செஞ்சுருக்கோம். நன்றி.